ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். அனைவரும் ஆரோக்கியமான நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை பிரார்த்தித்து கொண்டோம். வாங்க நாம் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். திருக்கார்த்திகை தீபத்தன்று வந்து நாம் செய்யக்கூடாத செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது திருக்கார்த்திகை என்றதும் நம்மளுக்கு நினைவுக்கு வருவது வந்து திருவண்ணாமலை. அங்கே தான் வந்து தீபம் ஏற்றும் பொழுது நாமும் வந்து நம்மளுடைய இல்லத்தில் வந்து அனைத்து அறைகள்லையும் வந்து தீபம் ஏற்றுவோம் இல்லையா? அவ்வாறு வந்து தீபம் ஏற்றும் பொழுது அல்லது வந்து அந்த தீபத்தை ஏற்றுவதற்கு வந்து தயார் செய்யும் பொழுதும் சில விஷயங்களை நாம செய்யக்கூடாது. அப்படி நாம அந்த செயல்களை வந்து செய்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அந்த செயல்களை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போறோம். பொதுவாகவே நம்மளுடைய வீட்டில் நாம சில செயல்களை வந்து செய்யும் பொழுதும் அது வந்து தரித்திரம் ஏற்படுவதற்குரிய ஒரு வாய்ப்புகளை வந்து உண்டாக்கும் என்று நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறியிருப்பார்கள். ஏன் மகாலட்சுமி தாயார் நம்மளுடைய வீட்டிற்கு வரும் பொழுது நாம சில செயல்களை வந்து செய்தோம் என்று சொன்னால் உள்ளே வராமல் சென்று விடுவார்கள் என்றும் அவருடைய சகோதரி வீட்டிற்கு வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி கூறி நாம கேள்விப்பட்டிருப்போம். பலரும் அந்த செயல்களை வந்து செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என முயற்சியும் செய்வார்கள், பின்பற்றவும் செய்வார்கள். அந்த வகையில தான் திருக்கார்த்திகை நாளன்று செய்யக்கூடாத வந்து சில செயல்களை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். திருக்கார்த்திகை என்றதும் நாம நினைவுக்கு வருவது வந்து தீபம் ஏற்றுவது தான். இந்த தீபத்தை வந்து ஏற்றுவதற்காக வந்து அகல் விளக்குகளை வந்து நாம தயார் செய்வோம். அதிலும் வந்து ஒவ்வொரு வருடமும் நாம வந்து புதிதாக ஒற்றைப்படை எண்ணிக்கையிலேயே வந்து அகல் விளக்குகளை வாங்கி வந்து அதை நாம சுத்தம் செய்து அதற்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து தீபம் ஏற்றுவோம் இல்லையா? நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறியிருப்பார்கள் இப்படித்தான் தீபம் ஏற்றணும்னு. அப்படி நாம வாங்கக்கூடிய அந்த அகல் விளக்குகளை வந்து எந்தவித பேரமும் பேசாமல் வாங்க வேண்டும். அவர்கள் என்ன விலையில சொல்கிறார்களோ அந்த விலையில கொடுத்து வாங்கணும் அப்படின்றதும் வந்து குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக வந்து அன்றைய தினத்துல வந்து பெண்கள் நைட்டி கிழித்த வந்து உடைகள் வந்து அழுக்கான உடைகள் போன்றவற்றை வந்து அணியாமல் பட்டு புடவை அல்லது வந்து பருத்தி புடவையை வந்து அணிந்து மஞ்சள் பூசி நெற்றியில வந்து குங்குமம் வைத்து தலையில வந்து பூக்களை வைத்து கைகளில் வந்து வளையல் அணிந்து கொண்டு மருதாணி வைத்து கொண்டும் தீபம் ஏற்றும் பொழுதும் அந்த தீபத்துல வந்து தீபலட்சுமி எழுந்தருளி நம்மளுடைய வீட்டில் வந்து அனைத்து விதமான செல்வங்களையும் தருவார்கள் என்பது கூறப்படுகிறது. ஆண்களும் இதே போல வந்து சாட்ஸ் கைலி போன்ற அணியாமல் வந்து பருத்தியிலான சுத்தமான துணிகளை அணிந்து நெற்றியில வந்து திருநூறு பூசிக்கொண்டுதான் தீபம் ஏற்றுங்கள். இந்த குறிப்பு வந்து குழந்தைகளுக்கும் பொதுவானது என்பதும் நான் சொல்லிக்கிறேன். திருக்கார்த்திகை நாளன்று வீட்டில் வந்து இருக்கக்கூடிய பெண்கள் மட்டும் தீபம் ஏற்ற வேண்டும் என்று இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து வந்து வீடு முழுவதும் தீபம் ஏற்றினால்தான் அந்த தீப சுடரொளியில வந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கும்.
யார் தீபம் ஏற்றுகிறார்களோ அவர்களிடம் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் வந்து நீங்கும் என்பதால் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து அன்றைய தினத்தில் வந்து தீபம் ஏற்றலாம் அல்லது வந்து தீபம் ஏற்றுவதற்கு வந்து நீங்கள் உதவி செய்யலாம். அடுத்ததாக வந்து தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா தீபம் எரிந்து கொண்டு இருக்கும் பொழுதும் எதிர்மறையான வார்த்தைகளை வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. யாரையும் திட்டக்கூடாது. மனதாலும் வந்து சொல்லாமலும் சொல்லாலையும் யாரையுமே வந்து கஷ்டப்படுத்தாமலும் தீபம் ஏற்ற வேண்டும். முடிந்த அளவிற்கு வந்து தீபம் ஏற்றும் பொழுது வந்து தீபலட்சுமியே எழுந்தருள்க அப்படின்றோ அல்லது வந்து இல்லக விளக்கது இருள் கொடுப்பது என்ற சிவபெருமானின் பதிகத்தை வந்து நீங்கள் படித்து கொண்டோ தீபம் ஏற்றுங்கள், அது நல்லது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மேல் வந்து சொன்ன இந்த செயல்களில் வந்து கவனம் செலுத்தி திருக்கார்த்திகை நாளன்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி வந்து அவர்களின் வாழ்க்கையில் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கப்பெற்று சிறப்பான வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படின்ற
தகவலையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி. ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.